திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு சிகரம் பயிற்சி மையத்தைச் சேர்ந்த சிறுவர் சிறுமியினர் கோவாவில் நடைபெற்ற 29வது ஆல் இந்தியா நேஷனல் சாம்பியன்ஷிப் 2026 சிலம்பம் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று நேபாளத்தில் நடக்கவிருக்கும் சிலம்ப போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர். இவர்கள் ER ஈஸ்வரன் MLA அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி குமாரமங்கலம் செங்குந்தர் கல்லூரியில் நடைபெற்ற உலகம் உங்கள் கையில் நிகழ்ச்சியில் ER ஈஸ்வரன் MLA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினி வழங்கினார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி எலச்சிபாளையம் விவேகானந்தா கல்லூரியில் நடைபெற்ற உலகம் உங்கள் கையில் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ER ஈஸ்வரன் MLA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினிகளை வழங்கினார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் தனது மகன் திருமண அழைப்புதலை தனது மனைவியுடன் சேர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கி திருமணம் விழாவிற்கு அழைப்பு விடுத்தார். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் 54வது வார்டுக்குட்பட்ட சீனிவாச கார்டன் மற்றும் தாமோதரசாமி லே அவுட் பகுதியில் 3.2 லட்சம் மதிப்பீட்டில் சிறு பாலம் அமைப்பதற்காக பூமி பூஜை மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. உடன் மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் கலந்து கொண்டார். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் 54வது வார்டுக்குட்பட்ட அப்பாயு நாயுடு வீதி பகுதியில் கான்கிரீட் சாலை மற்றும் சிறு பாலம் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைப்பதற்காக பூமி பூஜை மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. உடன் மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் வையப்பமலை நடுப்பாளையம் ஸ்ரீ அருள்மிகு கந்தசாமி திருக்கோவிலில் நடைபெற்ற தைப்பூச சிறப்பு பூஜையில் ER ஈஸ்வரன் MLA அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் சூழலை கருத்தில் கொண்டு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றக்கூடாது என்பதோ மதிக்கக்கூடாது என்பதோ நோக்கமல்ல. இதில் நிபந்தனையின்றி மன்னிப்பு கேட்பதாகவும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை முடித்து வைக்க வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்துள்ளார். இது தொடர்பான வழக்கு விசாரணையில் நீதிபதி GR Swaminathan முன்னிலையில் நடைபெற்று வருகிறது. நிலாவுக்கு மனிதர்களை அனுப்பும் நாசாவின் திட்டம் மார்ச் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்படும் என தகவல். வருகின்ற 6ஆம் தேதி பயணத்தை தொடங்க திட்டமிட்ட நிலையில் காலநிலை மாற்றத்தால் பயணம் ஒத்திவைக்கப்பட வாய்ப்பு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.